அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் என் HAJI MUHAMMAD AZGHA. நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இங்கு பேச வந்துள்ள தலைப்பு எனக்கு பிடித்த தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றைய சவுதி அரேபியாவில் மக்கா என்னும் நகரத்தில் கிபி 571ஆம் ஆண்டு அன்றைய காலத்தின் அரபு மண்ணில் உயர்ந்த குலமாக கருதப்பட்ட குரேஷி என்னும் குலத்தில் பிறந்தார்கள். தாயின் வயிற்றில் இருக்கும்போது தந்தை அப்துல்லா அவர்களையும் தாயார் ஆமினா அவர்களையும் இழந்து அனாதையாக நின்றார்கள். பின்னர் பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்களின் அரவணைப்பிலும் அவர் இறந்த பின் பெரிய தந்தை அபுதாலிப் அவர்களின் பராமரிப்பிலும் வளர்ந்தார்கள். சிறு வயதில் யாருக்கும் சுமையாக இருக்கக்கூடாது என்பதால் சொற்ப கூலிக்காக ஆடுகளை மேய்த்தார்கள். ஓரளவு விபரம் தெரிந்தவுடன் தமது பெரிய தந்தையுடன் சேர்ந்து சிரியா என்னும் நாட்டுக்கு சென்று வியாபாரம் செய்தார்கள். இதனால் இளமையில் கல்வி கற்பதற்கான வாய்ப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. எழுதவோ படிக்கவோ அவர்களுக்கு தெரியாது. தமது 25ஆம் வயதில் வியாபாரத்தை கற்று தேர்ந்தார்கள். மக்காவிலேயே மிகப்பெரிய செல்வந்தராகவும் பெரும் வணிகராகவும் திகழ்ந்த கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகத்தின் ஒழுக்கம், பண்பாடு, நேர்மை ஆகியவற்றை கண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் செய்து கொள்ள விரும்பினார்கள். இதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்காவிலேயே பெரிய செல்வந்தர் என்ற நிலைக்கு உயர்ந்தார்கள். ஒரு அகன்ற ராஜ்யத்தை 10 வருடங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு அடுக்குமுறையும் இல்லாமல் உருவாக்கினார்கள். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.